ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் என்ன பண்ணிருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் தான் உங்கள் ஷானு பேசுகிறேன். நான் பேசுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, எல்லாரும் கமெண்ட் பண்ணுறீங்களே. ஓ இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி எனக்கு உண்மையாகவே ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. என்ன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. எதுக்குன்னா, ஸோ நல்லா நல்ல வீடியோஸ்லாம் நான் எடுத்து போடுறேன். எவ்வளோ அழகழகாக என்னால் எப்படி சொல்கிறது, உண்மையாகவே எனக்கு டான்ஸோ அப்புறமா பார்த்தீங்கன்னா சைக்கை பண்ணுறதோ இதெல்லாம் உண்மையாகவே எனக்கு தெரியவே தெரியாது. ஏதோ நான் வந்து இந்த சோஷியல் மீடியா ஒரு கெத்து இது கையில் எடுத்து நான் செய்கிறதுனால இனி நம்ம இனிமேல் இது பண்ணி தான் ஆகணுன்ற போல் வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். எவ்வளோலாம் நான் கஷ்டப்பட்டு போட்டு ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் வியூவர்ஸே போகலை. நல்லா போயின்னு இருந்தது திடீர்னு ஸ்டாப் ஆகுது, நல்லா போகுது திடீர்னு ஸ்டாப் ஆகுது. ஏங்க அப்படி பண்ணுறீங்க? ஸோ தள்ளி விடாதீங்க, தயவு செஞ்சு எல்லோரும் பாருங்கள். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணால் தான் என்னோடய சேனல் வந்து ரன் பண்ண முடியும். நீங்கள் எல்லோரும் பார்த்தா மட்டும்தான் முடியுன்ற மாரி, சும்மையா ஏன் சும்மா இருக்கிற, ஏதாச்சும் ஒன்று பண்ணுன்ற மாரி வந்து கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாச்சும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா நல்லா வீடியோஸ்லாம் போடுறேன் நான். லைக் பண்ணுங்கள், பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அண்ணனுங்க நிறைய நல்லா கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுதான் காலிலேருந்து ரொம்ப வருத்தமாயிடுச்சு, என்னடா இது நம்ம நல்லா அழகான வீடியோலாம் எடுத்து போடும்போதே வியூவர்ஸ் போக மாட்டேங்குது, நாலு அஞ்சு ஆறு பத்து முப்பது இருபது இருபத்தஞ்சின்னு சொல்லிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாயிடுச்சு. எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வைங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு வைங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க கண்டிப்பாக. அனீஷ்பா வா, இனிமேல்ட்டு வர போகிற போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஒவ்வொரு எங்களுக்கு செய்கிற உதவியும் பார்த்தீங்கன்னாக்கா, உதவின்றது ஸோ நம்மளோட சேனல் நீங்கள் வந்து உதவி செய்கிறது, ஷேர் பண்ணுறது, ஒவ்வொரு கமெண்ட்ஸும் ஒவ்வொரு நீங்கள் பார்க்குறது ஷேர் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா அப்போ தான் எங்களுக்கு பூஸ்ட்டாக இருக்கும். ஸோ இனிமேல்ட்டு இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நம்ம பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆதங்கம் வரும். ஸோ அதை போல் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஏறும் போதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு நன்றி கடன் வந்து நான் தான் பட்டிருக்கிறேன், நன்றி வந்து தெரிவிக்கிறேன். ஸோ இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்குதுன்னு. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆக போகுது. இன்னும் நூறு பேலன்ஸ் இருக்குது அதில் ஆக போகுது. இது எல்லாமே வந்தது உங்களால் தான், வேறு யாராலையும் கிடையாது. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை நண்பரும் நண்பியோ ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So பூச்சி பட்டுச்சு கண்ணில். இன்னும் எனக்கு மேலே மேலே நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு, என்னடா இது.
ஓ அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ஸோ அதனால தான் இன்னைக்கு காலையிலேருந்து பாருங்களேன் நான் ஒழுங்காகவே வீடியோ போடல. அடைச்சேன், நம்ம என்னதான் நம்ம எடுத்து போட்டாலும் வியூவர்ஸே போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு வெறுப்பாயிட்டு, சரி அப்புறமா நம்ம முயற்சி எதுவுமே பண்ணாமையே நம்மளே சொல்லிக்கூடாது, எது இருந்தாலும் நம்ம முயற்சி எடுத்து பார்த்தா தான் அதுக்கு பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீவா இல்லை அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது.
ஆண்டி
என்ன பண்ணணும்?
இதோ ஒன்றும் இல்லை ஆண்டி, இது எவ்வளோ அந்த லைட் இது அந்த லைட்டு எவ்வளோ
எதுப்பா? ம் எந்த லைட்டுப்பா?
இதுக்குள்ள இது?
அது அஞ்சு ரூபா.
ஆ அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா.
அது லைட் எருமா உள்ள?
ஆமாம், லைட் இருக்குது உள்ள. பசங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டுருக்குறாங்க, சாரி. அதனால் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிகிட்டே இருங்க நீங்கள். ஏதோ ஒன்று சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே நானும் மறந்துட்டேன். ஓ ஹேர் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா நான் மாற்றிருக்கிறேன் பார்த்தீங்களா? ஸோ நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஸ்டைல்லாம் பண்ண மாட்டேன், ஸ்டைலாக ஜடை போடுறது அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஒரே ஹேர் ஸ்டைல் தான் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வீடியோஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சி என்னை போட சொல்லி போட்டுக்கினேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு கூட நான் மறந்துட்டேன் உங்களாண்ட.
இதோ பாத்தியா?
நன்றி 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 நன்றி. சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. குட் நைட் எல்லாருக்கும். I love you, sweet dreams, bye bye. கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க.